முருகன் ஒரு ஸ்பெஷலான கடவுள். தனக்கென்று ஒரு நாடு, தனக்கென்று ஒரு மொழி, தனக்கென்று ஒரு மக்கள், எனக்கென்று ஒரு அருணகிரி என்று வைத்துக் கொண்டார். முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் பிரிக்க இயலாது. அதனாலதான் சுவாமி சன்னதிக்கு நேர முருகர் இருப்பார். தன் புள்ள என்ன பண்றான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாராம். அதனாலதான் சோமாஸ்கந்தரா நடுவுல பிள்ளையார வைக்காம சோ உமாஸ்கந்தராக முருகரை வச்சிருக்கிறார். சிவபெருமான்கிட்ட கிடைக்காததெல்லாம் முருகன்ட்ட கிடைக்கும். ஆனா முருகன் ஒரு ஸ்பெஷலான கடவுள். தனக்கென்று ஒரு நாடு, தனக்கென்று ஒரு மொழி, தனக்கென்று ஒரு மக்கள், எனக்கென்று ஒரு அருணகிரி என்று வைத்துக் கொண்டார். எங்க அப்பா மட்டும் ஞான சம்பந்தர் வச்சுக்கிட்டார், எங்க அப்பா மட்டும் நாவுக்கரசரை வைத்துக் கொண்டார், எங்க அப்பா மட்டும் சுந்தரரை வச்சுக்கிட்டாரு. திட்டி பாடுறதுக்கு மணிவாசகரை உருகி பாட வைத்துக் கொண்டார், காரைக்காலம்மையை வச்சுக்கிட்டார். எனக்குன்னு யாருமே இல்லையே அப்படின்னு பார்த்தார். பதினாறு ஆயிரத்தி அறுநூறு திருப்புகழை அருணகிரி சுவாமிகளுடைய நாவிலே பிரணவத்தை எழுதி தனக்காகவே வைத்துக் கொண்டான் கந்த கடவுள்.